அப்படியே ஒருவேளை நீங்க கண்ட கனவு படிச்சிச்சுண்ணா தாய்ல அத குறைய தங்கிச்சு வந்து விட்டா நல்ல முறையில உப விருந்து பலமா இருக்கட்டும் இருக்கான் கோர்ட் பாப்பாத்தி மாஞ்சுவத்து மகிழ்ச்சி என்ன மாதிரி விருந்து கொடுக்க மாட்டான் என்ன சொல்றேன்

தலைவரி கோடத்துல பஞ்சத்துல வர்ற மாதிரி கனவு கண்டாறான் பஞ்சத்துல என்னமா பாக்குறான் அவரு சொல்றா நீ சொல்றேன் அந்த காஜிமா பட்டன் எந்த பெரிய நாடு அது அது பஞ்சத்துக்கு போட்டாவது அவங்களாவது அனுப்பாவுது இல்ல அப்படியே இன்னும் நகை எடுத்துமான வித்து சாப்பிட்டது ஒரு வாரம் ஆகுமே எள்ளு ஆஹ் பாதி அவனுக்கு குடுத்து அனுப்பிச்சோம் ஆஹ் வண்டி வண்டியா வண்டி வண்டி அனுப்பிச்சோம் குட்டினால சரியா வெளியே சொன்ன லெக்கும் உள்ள குணத்தும் என்ன வெளி சொல்ற உள்ள போற சைடுல நிறைய இருக்கு போ என்ன <tdade> பாக்குற <tilde> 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 <tilde>

அப்படின்னு சொல்ல அவன் திரும்பி போய் ஐடியா எங்க இருக்கு நீ என்ன பண்ற அரண் மணிக்கு முன்னாடி பெருசா பழம் தோண்டிடுது பழம் தோண்டிட்டு இறங்கி பத்துக்கோ பத்துக்குறேன் நான் ஆளை வச்சு பச்சிடுறேன் பச்சுட்டு அவங்க வந்து அரண் மணி ரூபா சுத்தி பார்த்து போயிடுவாங்க அப்புறம் தோண்டி எடுத்துடுறேன் தோண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி கடையில போய் ஒரு நூறு பவர் இரநூறு பவர் மாலை ஒரு மாயம் வந்துடும் சூப்பர மேல போட்டு விட்டுரு அது நல்லது போடா போற போக்கு ஏய் டாபரே தெரியா